bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். துளராசிக்காரர்கள் சொல்கிறேன். துளராசிக்காரர்களுக்கு கூடிய பண தேவைகள், பண வரவு அதிகரிக்க, பண பிரச்சனை தீர, பண தட்டுப்பாடு நீங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் இல்லத்திலே கிரகலட்சுமி என்ற படம் இருக்கும். அந்த கிரகலட்சுமி படத்தை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே அந்த கிரகலட்சுமி படத்தை வைத்து வணங்கி வழிபட்டு வர வேண்டும். வீட்டிற்கு வெளியே செல்லும்போது அந்த கிரகலட்சுமி பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். மீண்டும் உள்ளே நுழையும் போதும் பார்த்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறாக செயல்பட்டு வர வேண்டும். அந்த கிரகலட்சுமி படத்தை வீட்டின் உள்ளே பார்த்து தான் வைக்க வேண்டும், வெளியே பார்த்து வைக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்த்தால் அஷ்டலக்ஷ்மி கோவில். எட்டு லட்சுமிகள் இருப்பார்கள் இல்லையா, அந்த அஷ்டலட்சுமி கோயில் சென்று வர வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே சென்று வரலாம், காலையோ அல்லது மாலையோ சென்று வரலாம். அஷ்டலட்சுமிகளுக்கும் ஒரு சேர ஆரத்தி எடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறாக செய்து வரும்போது பண தேவை, பணப்பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகள் கண்டிப்பாக பிறக்கும். அடுத்ததாக நீங்கள் ஒரு பணம் தேவைப்படும் போது அதை எதிர்பார்த்து வெளியில் செல்லும் பொழுதோ பணத்தட்டுப்பாடு நீங்கவோ, தங்கு தடையின்றி கிடைக்கவும், அது தாமதமாக கிடைக்காமல் விரைவாக கிடைக்கவும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தனலட்சுமி என்ற படம், தாமரை பூவிலே வீற்றிருப்பார்கள் லக்ஷ்மி. அவர்கள் கையிலிருந்து குடத்திலிருந்தும் கையிலிருந்தும் லக் சொர்ணங்கள் வெளிப்பட்டு விழுந்து கொண்டிருக்கும். பணமழை பொழியும் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட படத்தை கையிலே வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதை பார்த்துவிட்டு மும்முறை அவள் அந்த இறை நாம சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். பிரச்சனை முடிந்தவுடன் நன்றி கூற வேண்டும். வந்து இவ்வாறாக அந்த பாக்கெட்டில் அந்த படத்தை பர்சிலோ பாக்கெட்டிலோ பைகளிலோ வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வீர்களானால் பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் தட்டுப்பாடின்றி கிடைக்கும், பணம் பல வழிகளில் வந்து சேரும், பணப்பற்றாக்குறை தீரும். இதெல்லாம் தீர்ந்தாலே உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இதை அனுபவித்து ஆராய்ந்து பார்த்து சொல்லக்கூடிய வகையிலே சொல்லியிருப்பபடியால் நீங்கள் இதை கடைபிடித்து வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.